சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை.
கவுண்டனை பற்றி தாறுமாறா பேசுறான்னு சொல்றானுங்க. 10 பேர்த்துக்கு படியளக்கிற சமுதாயம், நீ 10 ஊடு பிச்சை எடுக்கிற நாய், நீ அந்த அளவுக்கு பேசுனா, நான் 10 ஊடு படி அளக்கிறவன், 10 தலைமுறைக்கு சொத்து இருக்கிற நானு எவ்வளவு தில்லு இருக்கு. இனிமேலு கவண்டச்சிய கவுண்டர் சமுதாயத்தை நீ நினைச்சினா தாழ்த்தப்பட்ட சாதி உயர் ஜாதி ஆகணும்னா சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும். நீ கவண்டச்சி கல்யாணம் பண்ணா உயர் ஜாதி ஆகலாம் தவறான பிரச்சாரம் பண்ணி உன்னுடைய இளைஞர்களை வழி நடத்தினா அவனுடைய தாயினுடைய கருவிலே வளரும் போது தாயோடு கருவறுப்போம். கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் படை இங்கே திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற உளவுத்துறை இருக்கிற சொல்லிக்கிறேன், கவண்டனல்லா ஜெயிலுக்கு வரமாண்டா, பிரச்சனைக்கு வரமாண்டா, அடிதடிக்கு வரமாண்டான் நினைக்க வேண்டாம். ஏன்னா வரவேண்டிய கட்டத்திலே இருக்கின்றோம். ஒரு கிராமத்திலே 10-15 பேர் இன்னைக்கு 30ல இருந்து 40 வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க. எங்க ஒண்ணுங்க அடுத்தவன் கார்லயும் பைக்கிலே தோல்ல கை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்போமா? இளைஞர் படை ஈரோடு மாவட்டத்திலிருந்து 12 மாவட்டத்திலே 1500 பேரை திரட்டி வைத்திருக்கின்றோம். எங்களுடைய சமுதாயத்துடைய பெண்களை கை வைத்தால் அங்கே கருவிலே வேறறுப்போம். திட்டமிட்டிருக்கின்றோம். நம்ம ஜாதிய பொண்ண வேற எவனாவது கூட்டிட்டு போனா அவனை புடிச்சு கொண்டு வந்து நம்ம பொண்களுக்கு அறிவுரை சொல்லுவ. பேசாம வந்துட்டா அவனும் பொழைச்ச நீயும் பொழைச்ச, இல்லை என்றால் இருவரையும் கொலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
வணக்கம் பாலமுருகன். சூரியமூர்த்தி அப்படிங்கிற ஒரு ஜாதி வெறி பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு மிருகம், அது பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு சோசியல் மீடியால மிகப்பெரிய அளவிற்கு வைரல் ஆயிருக்கு.
என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். என் கண்ணில் வந்து ஒரு வீரமாக ஒரு ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அப்படி தான் நாங்கள் வந்து ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அதை மாதிரி ஒரு வீரமாக.
அந்த சூரியமூர்த்திங்கிற ஒரு ஆளு நாமக்கல் தொகுதியில உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடக்கூடிய ஒரு கொங்கு வேளாள மக்கள் அப்படிங்கிற ஏதோ ஒரு கட்சியில ஒரு பீஸா வந்து நின்றுட்டு இருக்கு. நாம இந்த இடத்துல என்ன கேள்வி கேட்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனித சமூகத்திற்கு ஜாதியால நாம மிகப்பெரிய அளவிற்கு துயர் பிடித்து இன்றைக்கு ஒரு 1000 ஆண்டுகளாக 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நாம இந்த சனாதனத்தையும் இந்த ஜாதிய அமைப்பையும் இந்த பார்ப்பனிய கட்டமைப்பையும் எதிர்த்து மிகப்பெரிய அளவிற்கு களம் கண்டு நமது இன்னுயிரையும் இழந்து நம்ம இந்த மக்கள் பணி ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதன் அரசியல் வடிவம் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் ஆரியமா திராவிடமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மிக மோசமான கட்டமைப்புகளை பாசிசத்துடைய மிக என்ன சொல்றது டைனோசருக்கு முன்னாடி அதை வீழ்த்துவதற்குரிய இடத்துல வந்துட்டு நம்ம நிற்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரி கேடுகெட்ட பொறுக்கிகளோட பேச்சு எவ்வளவு பெரிய அளவுக்கு வைரலாகி ஒரு படி முன்னேறி போனா 10 அடிக்கு பின்னாடி கீழே இழுப்பதற்கான வேலையை செய்யக்கூடிய இந்த தரம் கெட்ட நாலாம் தர பொறுக்கிகளை நாம ரொம்ப சூதானமா அணுகணுங்கிறதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான வேண்டுகோள்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அந்த ஆள் பேசியிருக்கக்கூடிய பேச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய ஜாதியில ஜாதி மறுப்பு திருமணம் எவனும் செய்யக்கூடாது அப்படின்னா, அப்படி செஞ்சா கருவறுப்பானா. அந்த வார்த்தைகளை சொல்வதற்கு கூட நமக்கு கூச்சமாகவும் மிகப்பெரிய என்ன சொல்றது சங்கடமும் வருத்தமும் துயரமாகவும் இருக்கு. அந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு மனநோய்க்கு முன்னாடி அவன் எவ்வளவு திமிரும் ஆணவத்தோடையும் எவ்வளவு அதிகார உச்சத்திலையும் இவன் பேசிட்டு இருக்கானா, இவனை மாதிரி ஒரு நாலாம் தர பொறுக்கிகளை கொண்டுட்டு போய் நாடாளுமன்றத்தில் உட்கார வச்சோம்னா அந்த இடத்துல அந்த நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இவன் முதல்ல பாடுபடுவானா அப்படிங்கிற ஒரு மனநிலையும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய சமூக நீதி, நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய தோழர்களாகட்டும், அந்த கட்சியின் தலைவர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் முதல்ல என்ன நினைப்பாங்க? இந்த மாதிரி பொறுக்கிகளுக்கு முன்னாடி அந்த வாக்கை உதயசூரியன் வாக்குல போய் இவனுடைய பேருக்கு முன்னாடி அதை பதிவு செய்யும் போது இருக்கக்கூடிய வழியை முதல்ல நாம யோசனை பண்ணி பார்க்கணும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஜாதி வெறி பேசக்கூடிய இந்த மிருகத்துக்கு முன்னாடி நாளைக்கு ஒரு பிரச்சனை உண்டாகுது, எங்களுக்கு ஒரு மாற்றம் உண்டாகுது, எங்களுக்கு ஒரு தேவை உண்டாகுது, எங்களுக்கு நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினருங்கிற பேர்ல ஒரு அடிப்படையில எங்களுக்கு சில தேவைகளை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா, இவனுடைய இந்த ஜாதி வெறி திமிர் பிடிச்ச பேச்சுக்கு முன்னாடி இவனுடைய மனநிலை எப்படி இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு இவன் செய்வாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படிங்கிறத எதிர்கட்சிகள்லாம் கேட்க வேண்டியதில்லை. சமூக நீதி பேசக்கூடிய நம்மள மாதிரி இயக்கங்கள் கேட்கக்கூடிய கேள்வியும் ரொம்ப அடிப்படையானது, இயல்பானது. 2 நாளா இந்த சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை யார் வெளியில ஷேர் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிஜேபி காரனோ, ஒரு RSS காரனோ, ஒரு நாலாந்தர அரசியல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சீமான் மாதிரி ஒரு கேடுகெட்ட பொறுக்கிகளோ வேற யாருமே இதை செய்யல. சமூக நீதி பேசக்கூடிய திராவிடர் இயக்கங்கள் தான் இந்த மாதிரி வீடியோ வந்து மிகப்பெரிய அளவிற்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதில் தான் நமக்கு ரொம்ப கவனம் தேவைன்னு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாலபாடம், தந்தை பெரியார் நமக்கு அறிவித்திருக்கக்கூடிய பாலபாடம். அந்த கொங்கு நாடு மக்கள் கட்சியில வேற ஒரு ஆள் கூட கிடையாதா? அதாவது யாகா வராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லிலுக்கு பட்டுங்கிற 2000 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திருக்குறள் நமக்கு உணர்த்துகின்ற காரணத்தினால நாம் யாராக வேண்டுமானால் இருக்கலாம், பொது வெளியில அடக்கி பேசணும், அடக்கி வாசிக்கிறோங்கிற ஒரு அடிப்படை அறிவும் சென்ஸும் இல்லாத ஒரு நாளாந்தர பொறுக்கிய கொண்டுட்டு வந்து ஒரு உதயசூரியன் அப்படிங்கிற ஒரு சின்னத்துல நிக்க வச்சா இவ்வளவு நாள் நாம் எவ்வளவு வழிகளையும் எவ்வளவு கடுமையான ஒரு வாழ்க்கை முறையும் தாண்டி இன்னைக்கு பொது வாழ்க்கையில நின்றிருக்கக்கூடிய அந்த சின்னத்திற்கு கூடிய மாண்பை சிதைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு உருவம் தான் இந்த சூரியமூர்த்திங்கிற ஒரு ஆளு. ஆகையால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூரியமூர்த்திக்கு நாம உதயசூரியன்கிற ஒரு இடத்துல வந்து இடம் கொடுத்தோம்னா நாளைக்கு எத்தனை ஜாதி வெறி பிடித்திருக்கக்கூடிய சூரியமூர்த்திகள் வந்துகிட்டு உள்ள வருவாங்கிறதுக்கான அச்சாரமா தான் ஒரு துவக்க நிலையா தான் இது போயிரும் அப்படிங்கிறத நாம சொல்ல கிடையாது. சமூக நீதியாளர்கள் வந்துகிட்டு கேட்கக்கூடிய அடிப்படையான கேள்வியா இருக்கு. இந்த இடத்துல அரசியல் ரீதியா நீங்க முன்வைக்கக்கூடிய முக்கியமான காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எலெக்ஷன் நெருங்கி இருக்கு. இந்த நேரத்துல வந்துகிட்டு இவனை இந்த மாதிரி ஆட்களை உள்ள வந்துகிட்டு இதுல ஏதாவது ஒரு சிறிய கரைசல் உண்டாயிடுச்சுன்னா நாம் எதிர்ப்பது மிகப்பெரிய பாசிசத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நாமளே ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. ஆகையால இந்த மாதிரி சின்ன விஷயங்களை அவன் தன்னிலை விளக்க வேற கொடுத்துட்டா அப்படி, அதனால பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னா இவன் கூறிய வார்த்தைகள் மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டே இருக்கு. அதற்கு இவன் ஒரு அடிப்படையான மன்னிப்பான வார்த்தை கூட இந்த ஆள் கேட்க சொல்ல கிடையாது. ஆனா அதற்கு இவன் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம், நான் வந்துகிட்டு என்னை நீதிமன்றம் விடுவித்து விட்டது அப்படின்ட்டு ஒரு பதில் வீடியோ இருந்தாலும் போடுறான்னா அந்த பதில் வீடியோல இவன் பெரிய உத்தம புத்திரன், இவன் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக இந்த விளக்கண்ணையோட பேச்சை எடுத்து திரிச்சு போட்டுட்டாங்க அப்படி இப்படிலாம் ஒண்ணும் சொல்ல கிடையாது. அப்ப இருந்த சித்தப்பா கவர்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த சித்தாடி எடப்பாடி கவர்மெண்ட்ல இந்த ஆள் மேல இருக்கக்கூடிய கேஸை வந்துகிட்டு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒரு காரணத்தினால் இந்த ஆளை வந்து நாங்க விடுதலை பண்றோம்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கே தவிர இவன் நெய்யில பொறிச்ச பெரிய உத்தம புத்திரன் கிடையாது, இவன் ஜாதி வெறி பிடிச்சிருக்கக்கூடிய இவன் ஒன்னா நம்பர் அயோக்கிய பேதானுங்கிறது அதோடைய படிவம் இன்னும் அதில் அப்படியே தான் இருக்கு. ஆனால் எப்படி சாட்சிகளை பிறல் சாட்சியாக மாற்றலாம், ஜாதி வெறி பிடித்திருக்கக்கூடிய திமிர்வாதம் பேசக்கூடிய இந்த அயோக்கியர்கள் எப்படியெல்லாம் சட்டத்தை தனக்கு தகுந்த மாதிரி வளைப்பார்கள் என்பதற்கு ஆண்டாண்டு காலமாக நம்ம பார்த்திருக்கக்கூடிய ஏகப்பட்ட உதாரணங்களுடைய கடைசி உதாரணம் தான் இந்த ஆளு. ஆகையால நாம முன்வைக்கக்கூடிய முக்கியமான விஷயம், ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலும் ஒரு நீண்ட மிகப்பெரிய வரலாறு நமக்குள்ள இருக்கு. அதன் அடிப்படையில தான் இன்றைக்கும் உதயசூரியன் அப்படிங்கிற சின்னத்துக்கு பின்னாடி மிக நீண்ட மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அந்த வரலாற்றை கரைப்படுத்துவதற்கும் களங்கப்படுத்துவதற்குரிய கேடுகட்ட இந்த மதியாளர்களை வந்துகிட்டு அந்த இடத்துல நம்ம வாய்ப்பை உருவாக்க கூடாங்கிறது தான் நம்மளுடைய பணிவான வேண்டுகோள். இவன் பேசக்கூடிய ஜாதி, அந்த ஜாதியின் பெயரை நான் குறிப்பிட விரும்பல. அந்த ஜாதியை நாங்க இருக்கக்கூடிய சமூகத்திலையும் அந்த ஜாதிக்குரியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ஜாதியில இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல தான் நாங்களும் இருக்கோம். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள்ல யாராவது ஒருவர் ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டு எங்க ஊருக்குள்ள வந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு கூச்சலும் குழப்பமும் போட்டு அந்த குடும்பத்தை வேற இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு கீழ்மையான ஒரு கேடுகெட்ட சிந்தனை இந்த ஜாதியில கிடையவே கிடையாது. நாங்க வந்துட்டு உடனே இந்த ஜாதிக்கு நான் வக்காலத்து வாங்க கிடையாது. ஆனால் இந்த சமூகத்தில் இருப்பவர்கள் குறைந்தபட்சம் அறிவை முன்வைத்து, கல்வியை முன்வைத்து, சமூக நீதியை முன்வைத்து, அதாவது ஏன் எதற்கு மனிதத்தன்மையை முன்வைத்து முன்னேறி போய்கொண்டிருக்கின்ற, அதாவது முன்னேற்றத்திற்கான அவர் நிறைய விஷயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நாம் கல்வியின் மூலமாக நாம் முன்னேறி வர வேண்டும் அப்படிங்கிற சீர்மரபினராக இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா இந்த மாதிரி கேடுகிட்ட ஜாதித்தனமான சிந்தனைகளை கைவிடணும் அப்படிங்கிற மனநிலை ஒவ்வொருத்தருடைய இளைஞர்களுக்குள்ளேயும் இங்க புகுந்து வந்திருக்கு. அதுக்கு நாங்களே மிகப்பெரிய உதாரணம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்க யாராவது வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களும் இந்த மாதிரி சீர்மரபினரும் ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டு இருந்தா இவன் சொல்ற மாதிரி ரொம்ப கேவலமாவும் பச்சையாவும் அயோக்கியத்தனமாவும் யாருமே பண்ணல. இவனுக்குள்ள ஊர்ந்து வந்திருக்கிறது மிகப்பெரிய வெறி பிடிச்சிருக்கக்கூடிய ஜாதி வெறி. இந்த ஜாதி வெறிக்கு இவன் சொல்லக்கூடிய இந்த ஜாதிக்காரங்க எல்லாருமே வந்துகிட்டு ஒரு யாருமே பொறுப்பேற்க மாட்டாங்க. இது இந்த சூரியமூர்த்தியோட தனிப்பட்ட மனிதனுடைய பேச்சு தானே தவிர எந்த இவன் பின்னாடி அடையாளப்படுத்தக்கூடிய அந்த ஜாதிக்காரங்க யாருமே வந்துட்டு இவனுக்கு துணை நிற்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது தனி மனிதனா இவன் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட வார்த்தைக்கு அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பொறுப்பேற்கிறது மிகப்பெரிய எச்சத்தனமான பேச்சு. ஆகையால இந்த மாதிரி பைத்தியங்களையும் மனப்பிறழ்வு கொண்டவங்களையும் கொண்டுட்டு போய் ஜெயில போறதை விட்டுவிட்டு பாராளுமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறதுங்கிறது வந்துட்டு அதுவும் நம்மள மாதிரி உதயசூரியன்ல இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் என்ன வரலாற்று ரீதியான சின்னத்துல வந்து நிக்க வச்சு இந்த மாதிரி கேடுகெட்ட பொறுக்கிகளை எல்லாம் அனுப்புறதுங்கிறது நாம் சமூக நீதிக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நம்ம நிக்க வேண்டியது இருக்கு. அதனால தான் தந்தை பெரியார் அவர்கள் மிகவும் கடுமையான அந்த வார்த்தைகளை முன்வைத்தார். அர்ச்சகன் பொறுக்கி தின்னுவதற்கு ஆலயம், அதிகாரிகள் பொறுக்கி தின்னுவதற்கு அரசாங்கம், அயோக்கியன் பொறுக்கி தின்னுவதற்கு அரசியல் என்கிற வார்த்தை. அந்த வைர வரிகள் இந்த மாதிரி சூனா பானா சொல்லக்கூடிய இந்த சூரிய மூர்த்திகளை வந்து நிற்கும் போதும் அவர்களுக்காக நாம் வளைந்து கொடுப்பதும் எவ்வளவு பெரிய அரசியல் ஒழுங்கினத்தின் உச்சகட்டத்தோடைய ஒரு நிலைப்பாடு என்பதற்கு மாற்று கருத்து எதையுமே நம்ம கூற முடியாது.
ஆரம்பிக்கலாங்களா?